டீ ரெடி ஆயிடுச்சா?
இப்போதானே பால் வந்துச்சு, அதுக்குள்ளேயுமா டீ ரெடி ஆகும்? உங்களுக்கு எல்லாமே உடனே வேணும்.
டைம் ஆயிடுச்சு. மணி எவ்வளோ?
டைம் ஆகுது இல்லையோ?
7 ஆயிடுச்சு.
குளிருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு டியூஸ்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு டியூஸ்டே என்ன ஸ்பெஷல்னா பூரி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு masala. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூரி வந்துட்டு மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேங்க பாருங்க. நல்லா பிணைஞ்சு பக்குவமாக பிணைஞ்சு வச்சுருக்கேன். அது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு 2 வேக வச்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடல மாவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூரி masala செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய், உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மசியல் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இதில் ஒரு 1.5 ஸ்பூன் கடல மாவு போதும். போட்டுட்டு மறுபடியும் நல்லா தண்ணி தெளித்து நல்லா இந்த இது கடல மாவு வந்து கட்டி சேராமல் பிணைஞ்சுக்கிறணும். அதுக்குள்ளே இங்கே சட்டி காஞ்சிருச்சு. பிரிஞ்சி இலை, சோம்பு, சீரகம், வெங்காயம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து நிறைய போடணும்.
இப்போ அது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருவோம். நல்லா உருளைக்கிழங்கு, 2 உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கு.
என்னென்ன காலையில் பூரி?
தம்பி சாந்தன் கேட்டான், நைட்டே கேட்டான்.
ஆ,
சரி நைட்டு வேண்டாம், காலைல செஞ்சு தரேன், ஸ்கூலுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் பூரி மசாலுக்கு தேவையான உப்பு. நல்லா வதங்கட்டும். என்னாச்சு?
இங்கே வரக்கூடாது.
இப்போ கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா போதும்.
மிளகா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு.
பெருசு பெருசாக இருக்குது இந்த டைம் மிளகா நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், வாங்கிட்டு வந்து மோர் மிளகா போட்டு வச்சுக்கோங்க.
மோர் மிளகா தான் போடணும்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நைட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம் தான் உங்களை இது பண்ண சொன்னால் நீங்கள் கொஞ்சோண்டு தொளிச்சு கொடுக்குறீங்க.
நீ சாப்பாடுக்கு மட்டும் அளவாக பொறிக்கணும் தான் கொடுத்தோம். நீ ஃபுல்லாக அரைக்கணும்னு சொல்லவே இல்லை.
அதுக்கு தான் கொண்டாந்து அப்படியே தூக்கி கொடுத்தேன். இல்லைன்னா நானே ரெடி பண்ணி தந்துடுறேன்.
நான் சாப்பாடு அளவாக தான் கொடுத்தேன்.
அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது என்ன இன்னைக்கு காட்டும், அவ்வளோதான்.
இப்போ நான் அம்மா ஊருக்கு
நாளைக்கெலாம் அரைக்கணும். நான் நைட்டு வந்து அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, கடல மாவு, கடல மாவு நல்லா கட்டி சேராமல் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பாருங்க நல்லா இருக்கா? ஓகே, இதுதான் பக்குவம். இப்போ வந்துட்டு இதில் போட்டுடலாம். உங்களுக்கு பூரி மசாலுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
பூரி மசால் ரெடி. இப்போ இது வந்து இந்த கடல மாவு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சிருச்சுன்னா பூரி மசால் ரெடி. கொஞ்சம் கொதிக்க கொதிக்க தான் அந்த கலர்ஃபுல்லாக வரும். லஞ்சுக்கு வந்துட்டு சாம்பார் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பார் வந்து பீர்க்கங்காய் சாம்பார், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயட்டும்.
இந்த பையனை பாருங்க, காலையில் குளிக்கணும்ல.
ஆ, குளிக்க வேண்டாம்.
ஏன்?
நான் செல்ல வச்சுக்கோ சாண்டி.
என்ன காய் இது?
பீர்க்கங்காய்.
பீக்கங்காய் சாம்பாரா?
பீர்க்கங்காய் சாம்பார்.
அப்பா.
சாம்பாருக்கு வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. சட்டி பாத்திரம் காய்ஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, சீரகம், கடுகு, சோம்பு, வெந்தயம் இது போட்டதுக்கப்புறம் இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய், இது நல்லா வதங்கட்டும். சாம்பாருக்கு தேவையான தக்காளி, மஞ்சத்தூள் கொட்டிட்டு பூரி மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓகே, இது ரெடி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கு. அடுத்து பூரி மட்டும் போட்டு எடுத்துட்டு சாம்பாருக்கு தேவையான பருப்பு வந்து முன்னாடியே 2 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன்.
என்ன பருப்பு? துவரம் பருப்பா?
துவரம்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, இப்போ பீக்கங்காய். இது சீக்கிரமாகவே இந்த காய் வெந்துடும்.
கொஞ்ச நேரம் எண்ணெயில் உப்பு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மசால் பொடி போட்டு, காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மசால் பொடி போட்டு, அப்புறம் அளவாக கம்மி அந்த காய் வேகிறதுக்கு அளவான தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு, அப்புறம் காய் வெந்ததுக்கப்புறம் இந்த நம்ம வேக வச்சுருக்க பருப்பு வந்துட்டு ஊற்றி ஒரு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்புறம் சாம்பார் ரெடி ஆயிடும். அவ்வளோதான் சாம்பார், சிம்பிள் தான். ஒரு நாளைக்கு என் கணவரை வந்துட்டு இது சமைக்க சொல்லி நான் வீடியோ எடுக்கிறேன். ஏங்க இப்பெல்லாம் சமைக்கவே மாட்டேன்ற,
ஆ சொல்லு.
ஃபஸ்ட்டு
டைம் இல்லை.
டைம் இல்லை.
பிரியாணி செய்ய நாளைக்கு.
நான் பிரியாணி செய்வா?
உங்க அப்பா பிரியாணி செஞ்சாருன்னா அது பிரியாணியா இருக்காது.
பிரியாணி பிரியாணி.